அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 9/4/2024 செவ்வாய்க்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் நேற்று சேலம் மாவட்டத்தில் 41.7 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை, அதாவது 41.7 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையானது அதிகபட்சமாக பதிவாகியுள்ளது. இது இயல்பை விட 4.1 டிகிரி செல்சியஸ் கூடுதலாக, அதாவது சேலம் மாவட்டத்தில் வெப்பம் பதிவாகியுள்ளது. நேற்றைய தமிழகத்தில் கரூர், பரமத்தி மற்றும் தர்மபுரி, மதுரையில் வெப்ப அலை பதிவாகியுள்ளது. இவை தவிர வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடித்து வரும் நிலையில் வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை மேற்கத்திய இடையூறின் தாக்கம் நீடிக்கிறது. இலங்கை அருகே நாளை மறுநாள், அதாவது ஏப்ரல் 10, 11 தேதிகளில் காற்று சுழற்சி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்சமயம் ஏப்ரல் 11ஆம் தேதிகளில், அதாவது ஏப்ரல் 11 பொறுத்தமட்டில் காற்று சுழற்சி உருவாக அதிக வாய்ப்பு தென்படுகிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் தமிழகத்தில் இடிமலை எங்கே என பொறுத்தமட்டில் பெரும்பாலும் வறண்ட வானிலை நிலவக்கூடும். புதுச்சேரி, காரைக்காலிலும் பெரும்பாலும் வறண்ட வானிலை பதிவாகும். மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய, அதாவது மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள், தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசான மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நேற்று கூட, அதாவது நேற்று தமிழகத்தில் விருதுநகர், தேனி, தென்காசி, திருநெல்வேலி உள்ளிட்ட மேற்கு தொடர்ச்சி மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் மழை பதிவாகி இருக்கும்.
ஏப்ரல் 13ஆம் தேதி முதல் வெப்பசலன இடிமழை பரவலாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்சமயம் ஏப்ரல் 12 முதல் பரவலாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது ஏப்ரல் 12 முதல் தினசரி மழை ஆங்காங்கே பதிவாகும். கேரளாவில் இன்றும், அதாவது திருச்சூர், கொல்லம் இடைப்பட்ட பகுதியில் மழை பதிவாகும். ஏப்ரல் 12 முதல், அதாவது ஏப்ரல் 12ஆம் தேதி முதல் மேற்கத்திய இடையூறு தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வரும் நாட்களில் வட மாநிலங்கள், வடகிழக்கு மாநிலங்களில் மேற்கத்திய இடையூறு காரணமாக கனமழை மற்றும் மிக கனமழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. வெப்பநிலை பொறுத்தமட்டில் திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருச்சி, சேலம், நாமக்கல், கரூர், அதாவது கரூர் மாவட்டம், திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், மதுரை, சிவகங்கை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட மாவட்டங்களில், அதாவது சேலம் உள்ளிட்ட 19 மாவட்டமான திருவள்ளூர், செங்கல்பட்டு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருச்சி, நாமக்கல், கரூர், திண்டுக்கல், திருப்பூர், ஈரோடு, கோயம்புத்தூர், மதுரை, சிவகங்கை, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி உள்ளிட்ட மாவட்டங்களில் வெப்ப அலை எச்சரிக்கை விடுக்கப்படுகிறது. இதன் காரணமாக மதிய நேரத்தில் தேவையில்லாமல் பொதுமக்கள் வெளியே செல்வதை தவிர்க்க வேண்டும். புதுச்சேரியில் 32 டிகிரி செல்சியஸும் காரைக்காலில் 31 டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகும். கேரளா, மற்றும் கர்நாடகாவில் இன்று வெப்பநிலை அதிகமாக பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே வேளையில் ஆந்திரா மற்றும் தெலுங்கானா மாநிலத்தில் வெப்பநிலை சற்று குறைந்து பதிவாகும். அடுத்த 5 நாட்கள் குறைவாக தான் பதிவாகும். சூரியனின் குத்துக்கதிர் நாளை ஏப்ரல் 10 பொறுத்த மட்டில், அதாவது ஏப்ரல் 10ஆம் தேதி பொறுத்த மட்டில் கன்னியாகுமரி, நாகர்கோவில், கூடங்குளம் உள்ளிட்ட பகுதியில் பதிவாகும். விவசாயிகள் பொறுத்த மட்டில் தினசரி நம்முடைய வானிலை அறிக்கையை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்ய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.